இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, சீண்டி விடுவீர்களா? அவ்வளவுதான். டிரம்பை புரட்டி எடுத்த ரஷ்ய புடின். இந்தியாவை கடுமையான வார்த்தைகள் மூலம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் விமர்சனம் செய்வதை ரஷ்ய அதிபர் புட்டின் கண்டித்துள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சர்வதேச வர்த்தக உறவுகளில் பரஸ்பர மரியாதைக்குரிய மொழி பயன்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இந்தியாவின் மீது அமெரிக்கா விதித்துள்ள வரிகள், ரஷ்ய கச்சா எண்ணெய் கொள்முதல் தொடர்பான கூடுதல் வரிகள் மற்றும் சீன இறக்குமதி வரிகளை மறைமுகமாக விமர்சித்தார். சீனாவிற்கு நான்கு நாள் பயணமாக சென்றிருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் அங்கு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். அப்போது இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளுக்கு எதிராக கடுமையான சுங்க வரிகளை விதிப்பதன் மூலம் அமெரிக்கா தனது ஆதிக்க போக்கை வெளிப்படுத்துகிறது என்று அவர் மறைமுகமாக சுட்டிக்காட்டினார். இந்தியா நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகையையும் சீனாவும் வலிமையான பொருளாதாரத்தையும் கொண்ட நாடுகள். அவற்றுக்கென தனிப்பட்ட உள்நாட்டு அரசியல் வழிமுறைகளும் சட்டங்களும் உள்ளன என்று புட்டின் தெரிவித்தார். இந்த நாடுகள் காலனித்துவ ஆட்சியில் இருந்தபோது ஏற்பட்ட சவால்களையும் இறையாண்மைக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்களையும் கடந்து வந்தவை என்பதையும் அவர் நினைவுபடுத்தினார். மேலும் யாரேனும் ஒரு நாட்டை உங்களை நாங்கள் தண்டிப்போம் என்று கூறினால் அந்த பெரிய நாடுகளின் தலைவர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவர்களில் ஒருவர் பலவீனத்தை வெளிப்படுத்தினால் அவர்களின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரும் என்று புட்டின் கூறினார். காலனித்துவ காலம் முடிவுக்கு வந்ததால் இனிமேல் பங்காளிகளுடன் பேசும்போது அச்சுறுத்தும் சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் புட்டின் வலியுறுத்தினார். இறுதியில் நிலைமை சீரடைந்து அரசியல் உரையாடல்கள் மேம்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். உலகம் ஒற்றை துருவமாக இருக்கக்கூடாது என்றும் பல துருவ உலக ஒழுங்குமுறை உருவாக வேண்டும் என்றும் ரஷ்ய அதிபர் கூறினார். இதில் எந்த நாடும் ஆதிக்கம் செலுத்தாமல் அனைத்து நாடுகளுக்கும் சம உரிமை இருக்க வேண்டும் என்பதே அவரது நிலைப்பாடாக இருந்தது. தனியாக ஆதிக்கம் செலுத்தும் நாடுகள் இருக்கக்கூடாது. பிரிக்ஸ் அல்லது எஸ்சிஓ கூட்டமைப்புகளில் யாரும் ஆதிக்கம் பற்றி பேசுவதில்லை. இந்த பல துருவ உலகில் அனைவருக்கும் சம உரிமைகள் உள்ளன என அவர் மேலும் குறிப்பிட்டார். இந்தியா, சீனா போன்ற பொருளாதார ரீதியாக வலிமையான நாடுகளை குறிப்பிட்ட புதின், சர்வதேச சட்டத்தின்படி அனைவருக்கும் சம உரிமை இருக்க வேண்டும். நம் நாடும் உலகில் முதல் நான்கு பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாகும் என்றார். ஒரு நாட்டை இகழ்ந்து பேசிவிட்டு அந்த நாட்டுடன் நல்ல உறவை பேண முடியும் என்று நினைக்கக்கூடாது. எந்த நாடும் அரசியல் அல்லது உலகளாவிய பாதுகாப்பில் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. அனைவருக்கும் சம உரிமை இருக்க வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் வலியுறுத்தினார். உக்ரைன் மோதல் காரணமாக மேற்கு உலக நாடுகள் ரஷ்யா மீது விதித்த தடைகள் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்த சுங்க வரிகள் குறித்து அவரது கருத்துகள் நேரடியான வலிமையான விமர்சனமாக பார்க்கப்படுகின்றன.